உலகளாவிய செமிகண்டக்டர் மதிப்பு சங்கிலியில் மலேசியாவின் பங்கை வலுப்படுத்த A S E M I I T Madras இடையே எம்ஓயு கையெழுத்து. வட்டார நடுநிலை குறைவதால் ஆசியான் மேலும் ஒன்றுபட வேண்டும், மலேசியா வலியுறுத்து. இன்று முதல் இ கே வி இ நெடுஞ்சாலையில் டோல் கட்டண வசூல் தொடக்கம். கருப்பான் பூச்சியை எரிக்க முயன்ற பெண்ணால் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழப்பு, தென் கொரியாவில் துயரம். தங்காக்கில் பெரும் விபத்து, மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் மோதியதில் நால்வர் பலி. வல்லரசு நாடுகளின் போட்டி காரணமாக தென்கிழக்காசியாவின் நடுநிலை நிலைப்பாடு குறைந்து வருவதால் ஆசியான் நாடுகள் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என மலேசியா வலியுறுத்தியுள்ளது. கோலாலம்பூரில் ஆசியான் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் தொடக்க உரையாற்றிய போது வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் அதனை தெரிவித்தார். குறிப்பாக அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான போட்டி சுயேட்சையாக செயல்படும் ஆசியானின் ஆற்றலை பாதிக்கிறது என அவர் எச்சரித்தார். ஆசியான் அமைப்பின் வலிமையே அதன் ஒற்றுமையிலும் மையத்துவத்திலும் தான் உள்ளது. எனவே வட்டார மற்றும் அனைத்துலக விஷயங்களில் ஆசியானின் இருப்பை உறுதி செய்ய அதன் உறுப்பு நாடுகள் இணைந்து செயல்படுவது அவசியம் என முகமது ஹசான் வலியுறுத்தினார். தற்போது ஆசியான் அமைப்பின் தலைமை பொறுப்பை வகிக்கும் மலேசியா வட்டார அமைதி, நிலைத்தன்மை மற்றும் சமசீரான தூதரக தொடர்புகளை பேண உறுதியாக உள்ளது என்றும் அவர் கூறினார். இன்று தொடங்கும் இந்த இரண்டு நாள் ஆசியான் மாநாடு நாளை அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வருகையால் களை கட்டவிருக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
A S E M எனப்படும் மலேசிய செமிகண்டக்டர் முன்னேற்ற அகாடமி மற்றும் மெட்ராஸ் இந்திய தொழில்நுட்ப கழகமான ஐ ஐ டி மெட்ராஸ் குளோபல் ஆகிய இரண்டும் உலக செமிகண்டக்டர் மதிப்பு சங்கிலியில் மலேசியாவின் நிலையை வலுப்படுத்தும் நோக்கில் முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயு ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒத்துழைப்பானது அமெரிக்கா, சீனா, தைவான் போன்ற நாடுகளின் செமிகண்டக்டர் துறைகளையே சார்ந்திருக்கும் நிலையை குறைத்து மலேசியாவுக்கான புதிய சந்தை மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்கும். கடந்த ஜூலையில் சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் எங் ஜிஹான் தலைமையில் சென்னைக்கு மேற்கொண்ட அலுவல் பயணத்தின் தொடர்ச்சியாக இந்த ஒத்துழைப்பு உருவாக்கப்பட்டது. அதன்போது ஐ ஐ டி மெட்ராஸின் இயக்குனர் பேராசிரியர் வி காமகோடியுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்கள் மூலம் மலேசியாவில் முன்னோடி திட்டங்களுக்கும் அடித்தளம் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் எம்ஓயு ஒப்பந்தம் கையெழுத்தான நிகழ்வு சிலாங்கூர் மாநில செயலக கட்டடத்தில் நடைபெற்றது. விழாவுக்கு சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி மற்றும் இந்திய உயர் ஆணையர் பி என் ரெட்டி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக இருந்தனர். இந்த ஒத்துழைப்பின் பலனாக ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் இரண்டு முக்கிய திட்டங்கள் தொடங்கப்பட உள்ளன.
அவை முறையே ஆர்ஐஎஸ்சிவி கணினி வடிவமைப்பு திறன் மேம்பாட்டு திட்டம் மற்றும் யூனிசெல் ஐஐடி மெட்ராஸ் கூட்டு சான்றிதழ் மற்றும் மாணவர் பரிமாற்ற திட்டமாகும். இவை முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களை பயிற்றுவித்து மலேசியாவின் செமிகண்டக்டர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி திறன்களை உயர்த்தும். ஏஎஸ்இஎம் இதுவரை அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை பயிற்றுவித்துள்ளது. அடுத்த பத்து ஆண்டுகளில் இருபதாயிரம் பொறியியலாளர்களை உருவாக்கும் இலக்கையும் கொண்டுள்ளது. அதோடு ஐஐடி மெட்ராஸ் மலேசியாவில் ஐஐடி குளோபல் ரிசர்ச் ஹப் ஒன்றை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இது மலேசியாவை ஆசியான் வட்டாரத்தின் செமிகண்டக்டர் புத்தாக்க நுழைவாயிலாக மாற்றும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு கிள்ளான் பள்ளத்தாக்கு விரைவு சாலை இ கே வி இ பிரிவு ஒன்றில் டோல் கட்டண வசூல் அக்டோபர் இருபத்தைந்து பனிரெண்டு ஒரு மணி முதல் அமலுக்கு வந்தது. கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி திறக்கப்பட்டதில் இருந்து சுமார் இரண்டு மாதங்களுக்கு பயணிகள் இலவசமாக பயன்படுத்திய சலுகை நேற்றுடன் முடிவடைந்தது. இந்த டோல் வசூல் இ கே வி இ நெடுஞ்சாலையின் முழுமையான செயல்பாட்டு கட்டத்தை குறிக்கிறது எனவும் அது அம்பாங், ஹுலுலங்காட் மற்றும் சுங்கைலோங் பகுதிகளை இணைக்கும் முக்கிய பாதை எனவும் இ கே வி இ நிறுவனம் தெரிவித்துள்ளது. மடானி அரசு மக்களின் வாழ்க்கை சுமையை குறைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக கட்டணமில்லா டோல் சலுகையை வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இனி இ கே வி இ பிரிவு ஒன்றில் டோல் கட்டணம் முற்றிலும் மின்கட்டண முறையில் வசூலிக்கப்படும் என்றும் அதற்காக டச் அண்ட் கோ கார்டு, ஸ்மார்டேக் மற்றும் ஆர் எஃப் ஐ டி பயன்படுத்தப்பட வேண்டும் என அறியப்படுகின்றது. இந்நிலையில் பயணிகள் பாதுகாப்பு விதிமுறைகள் மற்றும் டோல் பிளாசாவில் உள்ள வழிகாட்டி பலகைகளை பின்பற்றுமாறு இ கே வி இ நெடுஞ்சாலை மேலாண்மை அறிவுறுத்தியுள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஏர் ஏசியா நிறுவனரும் கேபிட்டல் ஏ நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரியுமான தான்சி தோனி பெர்னாண்டஸ் பொய்யான செய்திகளும் மோசடிகளும் அதிகமாக இருப்பதால் தனது சமூக ஊடக கணக்குகளை மூடுவதாக அறிவித்துள்ளார். ஏற்கனவே தனது த்ரேட்ஸ் கணக்கை மூடியுள்ளதாகவும் விரைவில் Facebook மற்றும் Instagram ஐ மூடப்போவதாகவும் Facebookகில் வெளியிட்ட பதிவில் அவர் கூறினார். இத்தகைய மோசடிகளையும் பொய் செய்திகளையும் தடுக்க அதிகமான தொழில்நுட்பம் இருந்தும் Facebook, Instagram, Threads ஆகியவற்றின் தாய் நிறுவனமான மேட்டா அவற்றை தடுக்கவில்லை என்றும் தோனி விமர்சித்தார். என்ற போதிலும் சமூக ஊடகங்களில் இருந்து விலகும் தமது முடிவு எதிர்மறை கருத்துக்களால் அல்ல என அவர் தெளிவுபடுத்தினார்.
உண்மையில் எதிர்மறை கருத்துக்கள் தம்மை மேம்படுத்த ஊக்குவிப்பதாக டோனி பெர்னாண்டஸ் கூறினார். தற்போது தனது வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் எனவே முக்கியமான விஷயங்களுக்கு கவனம் செலுத்த விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். வழக்கமான சிஇஓக்களை போல் அல்லாமல் இணையத்தில் ட்ரெண்டாகும் விஷயங்களில் ஆர்வத்துடன் பங்கு கொண்டு சமூக ஊடகங்களில் எப்போதும் சுறுசுறுப்பாக வலம் வருபவரான டோனி பெர்னாண்டஸின் இந்த முடிவு பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. நேற்றிரவு முவார் சிகாமாட் சாலையின் முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்தாவது கிலோமீட்டரில் நிகழ்ந்த கோர விபத்தில் நால்வர் உயிரிழந்தனர். மூன்று மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஒரு பெருடுவா மைவி கார் விபத்துக்குள்ளானதில் மூவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மேலும் ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் போதே உயிரிழந்தார் என்று தங்காக் மாவட்ட காவல் தலைமை அதிகாரி ரொஸ்லான் பொமாட் தாலிப் தெரிவித்தார். இந்த விபத்தில் பெருடுவா மைவி காரின் ஓட்டுநரும் அதில் இருந்த பயணியும் எந்த காயங்களும் இன்றி உயிர் தப்பினர். சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட இந்த விபத்தின் காரணம் குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விபத்துக்கான காணொலிகள் அல்லது படங்களை பகிர வேண்டாம் என்று போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டனர். இந்த சம்பவம் தொடர்பான தகவல் அறிந்தவர்கள் உடனடியாக போலீசாரை அணுக வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
தென்கொரியாவில் பெண்ணொருவர் கரப்பான் பூச்சியை கொல்ல முயன்றது பெரும் விபத்தில் முடிந்துள்ளது. தலைநகர் சியோலுக்கு தெற்கே உள்ள ஓசான் நகரில் ஒரு பெண் ஏரோசோல் ஸ்ப்ரே மற்றும் விளக்கேற்றும் லைட்டரை பயன்படுத்தி கரப்பான் பூச்சியை எரிக்க முயன்ற போது தீ விபத்து ஏற்பட்டது. அத்தீயில் புதிதாக குழந்தை பெற்ற ஒரு சீன பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் எட்டு பேர் காயமடைந்தனர். தீ வேகமாக பரவியதால் குடியிருப்பவர்கள் தப்பிக்க முயன்ற போது முப்பது வயது அப்பெண் ஜன்னல் வழியாக கீழே விழுந்து உயிரிழந்தார். அவரது கணவர் மற்றும் குழந்தை சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். சந்தேக நபரான இருபது வயது பெண் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். அலட்சியத்தால் மரணம் விளைவித்தது மற்றும் தீ வைத்த குற்றச்சாட்டுகளை அவர் எதிர்நோக்க உள்ளார். இச்சம்பவம் சாதாரண கவனக்குறைவால் கூட எவ்வளவு பெரும் விபத்துகள் ஏற்படலாம் என்பதை காட்டுவதாக தென்கொரிய அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.